லைஃப் பட விழாவில் மொழி குறித்து பேசிய கமலஹாசனிடம் கர்நாடக நீதிமன்றம் சரமாரி கேள்வியை எழுப்பியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதித்திருந்த நிலையில் அதை எதிர்த்து கமலஹாசன் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது நீதிமன்றம் கமலஹாசனிடம் சரமாரி கேள்வி எழுப்பியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தக் லைஃப் பட விழாவில் மொழி குறித்து பேசிய கமலஹாசனிடம் கர்நாடக நீதிமன்றம் சரமாரியாக கேள்வியை முன்வைத்திருப்பதாக முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தக் லைஃப் படத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் தற்பொழுது கமலிடம் சரமாரியான கேள்வியை முன்வைத்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தக் லைஃப் பட இசை வெளியீட்டு விழாவில் கமல் கன்னட மொழி குறித்து பேசியது சர்ச்சையான நிலையில் தற்பொழுது கர்நாடக மாநிலத்தில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதித்திருந்தது. இதை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது நீதிமன்றம் கமலிடம் சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கிறதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தக் லைஃப் படத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் சரமாரி கேள்வியை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. தக் லைஃப் பட விழாவில் மொழி குறித்து பேசிய கமலஹாசனிடம் கர்நாடக நீதிமன்றம் சரமாரி கேள்வியை எழுப்பியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தக் லைஃப் படத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது நீதிமன்றம் கமலிடம் சரமாரியான கேள்வியை முன்வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கன்னட மொழி குறித்து தக் லைஃப் பட இசை வெளியீட்டு விழாவில் கமல் பேசியது சர்ச்சையான நிலையில் கன்னட மாநிலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தக் லைஃப் படம் தடை விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதனை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது நீதிமன்றம் கமலஹாசனிடம் சரமாரியான கேள்வியை முன்வைத்து வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வாசு இணைப்பில் இருக்கிறார். வாசு, வணக்கம். தற்பொழுது கமலஹாசன் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் கமலஹாசனிடம் சரமாரியான கேள்வியை முன்வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. என்னென்ன கேள்விகள் கேட்கிறார்கள், முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. அதாவது கர்நாடகாவில் கமலஹாசனுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களும் எதிர்ப்புகளும் வலுத்து வருகின்றன. கமலஹாசன் உருவப்படத்திற்கு செருப்பால் அடித்தும் தீ வைத்து எதிர்ப்பும் கர்நாடகா மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் கமலஹாசன் சிம்பு நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான தக்லைஃப் திரைப்படம் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சி விழாவின் போது கடந்த இருபத்தி நான்காம் தேதி இந்த விழாவானது சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கமலஹாசன், உயிரே உறவே தமிழே எனது வாழ்க்கையும் குடும்பமும் தமிழ் மொழிதான் என குறிப்பிட்டிருந்தார். அந்த விழாவிற்கு வந்திருந்த நடிகர் சிவராஜ்குமார் அதனால்தான் இங்கு வந்துள்ளார், அவரது மொழி கன்னடம், தமிழ் மொழியில் இருந்துதான் பிறந்தது என்று அவர் பேசியது பெரும் சர்ச்சைக்கு உண்டாகியுள்ளது. இது தொடர்பாக வீடியோ வெளியாகி கர்நாடகாவில் வாழும் கன்னட அமைப்பினர் நடிகர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் கர்நாடகாவிற்கு உயர்நீதிமன்றமானது இன்று கமலஹாசன் அவர்களுக்கு கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளது. மொழியை பற்றி பேசுவதற்கு கமலஹாசன் நீங்கள் என்ன மொழி ஆய்வாளரா இல்ல மொழி நிபுணரா என்று சராமாரியான கேள்வியை கர்நாடகா உயர்நீதிமன்றம் தற்பொழுது எழுப்பியுள்ளது. இதற்கு எந்த பதில் அளிப்பார் என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் சலோமி.
மொழி குறித்த தனது பேச்சுக்கு கமல் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட பின்னரே மனு விசாரிக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மன்னிப்பு கேட்க முடியாது என்றால் கர்நாடகாவில் படம் ஓட வேண்டும் என மட்டும் ஏன் நினைக்கிறீர்கள் என்றும் நீதிமன்றம் கேள்வியை முன்வைத்திருக்கிறது. கமல் தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது கர்நாடக நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. தக் லைஃப் பட இசை வெளியீட்டு விழாவில் தமிழிலிருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று கமல் பேசியது சர்ச்சையான நிலையில் கன்னட கர்நாடக மாநிலத்தில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதனை எதிர்த்து கமல் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை முன்வைத்து வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்போது கமல் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் கமலஹாசனிடம் சரமாரி கேள்வியை முன்வைத்திருக்கிறது. என்னென்ன கேள்விகள் வைக்கப்படுகிறது, முழு விவரங்கள்.
தக் லைஃப் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றிருந்தது. அந்த படத்தின் வெளியீட்டு அந்த இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் கமலஹாசன் குறிப்பிட்டு தமிழிலிருந்துதான் கன்னட மொழி பிறந்தது என்று பேசியிருந்தார். அந்த பேச்சுக்கு பிறகாக நான்கு நாட்களுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக கன்னட அமைப்புகள் தொடர்ந்து இந்த பேச்சை எதிர்த்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மன்னிப்பு கோர வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வந்த நிலையில மன்னிப்பு கோர முடியாது, இது வந்து அரசியல்வாதிகள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் அல்ல, வரலாற்று ஆய்வாளர்கள் தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு கமல் வந்து பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில இந்த தக்லைஃப் படம் வந்து வரக்கூடிய இந்த ஐந்தாம் தேதி வெளியாகக்கூடிய நிலையில குறிப்பிட்டு கர்நாடகாவில் இந்த படமானது வந்து வெளியா வெளியிடுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ட்டு அந்த கர்நாடக திரைப்படத்துறையிலிருந்து பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில தொடர்ந்து கர்நாடக நீதிமன்றத்தில் வந்து அந்த படத்தினுடைய த தயாரிப்பாளர் தரப்பானது வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த பேச்சு தொடர்பாக குறிப்பிட்டு கமல் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாலே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று தற்போது மக்களுடைய உணர்வை வந்து புண்படுத்தக்கூடிய விதமாக வந்து மாறி இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல இந்த விஷயம் தொடர்பாக எதன் அடிப்படையில் வந்து கமல் பேசினார், அவர் வரலாற்று ஆய்வாளரா ஆசிரியரா என்று மிக முக்கியமான கேள்வி வந்து கர்நாடக உயர்நீதிமன்றம் வந்து எழுப்பியிருக்காங்க. அதே போல இந்த வழக்கு தொடர்பாக ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து இன்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து பிறப்பித்ததாக சொல்லியிருக்காங்க. அதே போல மொழியை வந்து சிறுமைப்படுத்தி வணிக நோக்கத்திற்காகத்தான் கமல் வந்து நீதிமன்றத்தை வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக வந்து நாடி இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் வந்து இந்த விஷயத்துல நடிகர் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து நீதிமன்றம் வந்து எழுப்பியிருக்காங்க. படம் வெளியாவதற்கு இன்னும் சில தினங்களே இருக்கக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான வழக்கானது வந்து அங்கே தொடுக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது ஒரு மிக முக்கியமான அப்சர்வேஷனை வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. இன்னும் இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது இரண்டு முப்பது மணி அளவில் இந்த தக்லைஃப் தொடர்பான அந்த வழக்கில் வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவுகளை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. குறிப்பிட்டு நான் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு கமல் சொல்லியிருந்தாரு. அது தொடர்ச்சியாக இன்னுமே அதிகப்படியான ஒரு மோதல் போக்கானது வந்து ஏற்பட்டிருந்துச்சு. தொடர்ச்சியான அந்த போராட்டம். அதே போல கர்நாடகா மாநிலத்துடைய முதலமைச்சர் சித்தராமையா வந்து கமலுடைய பேச்சுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதே போல துணை முதல்வர் டி கே சிவகுமார் வந்து இது வந்து அரசியல்படுத்த விரும்பல, இது தொடர்பான விஷயங்கள் வந்து வரலாற்று ரீதியான ஆய்வாளர்கள் தான் சொல்லணும் அப்படின்ட்டு அவரு வந்து ஒரு மாறுபட்ட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. குறிப்பிட்டு இந்த கமலால் கர்நாடகாவில் வந்து ஒரு பதற்றம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் நீதிபதிகள் தங்களுடைய விசாரணையின் போது மிக முக்கியத்துவம் வாய்ந்த குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பாதுகாப்பு கொடுத்து ஏன் படத்தை வந்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.